उनके पास अब पैसा, किसी के पास पैसा नहीं है तो वो हमारे घर में आ सकते हैं, हमारे घर में बैठ सकते हैं। तो।
பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு காஷ்மீரில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இதனால் அங்கிருக்கும் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்துள்ள இக்கட்டான நேரத்தில் காஷ்மீர் இளைஞர் ஒருவர் செய்த செயல் பலரது மனங்களையும் நெகிழச் செய்துள்ளது. காஷ்மீரின் தால் ஏரியில் படகில் வைத்து பழங்களை விற்பனை செய்கிறார் ஹாஷிம் அலி எனும் இளைஞர். எளிய குடும்பத்தை சார்ந்த ஹாஷிம் அலி தால் ஏரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் ஃப்ரூட் சாட் எனப்படும் பழ சாலடை விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் தனது குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை பார்த்துக் கொள்கிறார். இந்நிலையில் தீவிரவாத தாக்குதலால் காஷ்மீரில் மோசமான சூழல் நிலவி வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு நம்பிக்கை, ஒற்றுமை மற்றும் அமைதி ஆகியவற்றை வெளிப்படுத்தும் வகையில் தால் ஏரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இலவசமாக ஃப்ரூட் சாட் வழங்கி வரவேற்கிறார். சுற்றுலா பயணிகள் அதற்கு பணம் தந்தாலும் அவர் அதனை ஏற்றுக்கொள்வதில்லை. பழங்களை இலவசமாக கொடுத்து நஷ்டத்தை எதிர்கொண்டாலும் சுற்றுலா பயணிகளின் நம்பிக்கையை சம்பாதிக்க ஹாஷிம் அலி இவ்வாறு செய்கிறார். இவர் இலவசமாக வழங்கி வரும் ஃப்ரூட் சாட் வெறும் ஒரு உணவாக மட்டுமல்லாமல் அமைதி மற்றும் ஒற்றுமையின் பிரதிநிதித்துவமாகவும் பார்க்கப்படுகிறது. காஷ்மீர் படுகொலையால் கலக்கத்தில் இருக்கும் சுற்றுலா பயணிகளின் முகத்தில் ஹாஷிம் அலியின் அன்பான இந்த செயல் புன்னகையை வரவழைக்கிறது. பதற்றமான சூழ்நிலை காரணமாகவும் உயிர் பயம் காரணமாகவும் பல சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு வருவதை தவிர்த்து வரும் நிலையில் ஹாஷிம் அலி தனது புன்னகையாலும் அன்பான அணுகுமுறையாலும் சுற்றுலா பயணிகளின் நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறார். செய்தியாளர்களிடம் பேசிய ஹாஷிம் அலி, நீங்கள் காஷ்மீருக்கு வரவில்லை என்றால் தீவிரவாதிகளின் நோக்கம் வெற்றியடைந்து விட்டதாக அர்த்தம். தீவிரவாதத்திற்கு எதிராக நாம் கூட்டாக ஒற்றுமையுடன் நின்று பதிலடி கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் ஹாஷிம் அலி.